Praise the Lord. தேவன் மனிதர்கள் மீது கொண்ட அன்பின் நிமித்தமாக அவர் பூமியிலே மனிதனாக அவதரிக்கிறார். அவர் பூமியிலே பிறந்ததின் நோக்கம் பாவிகளை இரட்சிக்கிறதற்காகவே அவர் பூமியிலே பிறந்தார். நாம் லூக்கா 2ஆம் அதிகாரத்தை வாசிக்கும்போது, அவள் தன் முதல் பேறான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாதபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிறக்கும்போது அவருடைய தாயாகிய மரியாளுக்கு சத்திரத்தில் இடம் கிடைக்கல. இடம் கிடைக்காத அந்த சூழ்நிலையில தான் அந்த பிள்ளையை துணியில் சுற்றி அவங்க முன்னணையில் கிடத்திருக்காங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்து அவர் ஊழியம் செய்கிறார். அப்படி ஊழியம் செய்யும்போது அவரிடம் ஆயக்காரரும் பாவிகளும் அவருடைய வசனத்தை கேட்கிறதுக்காக அவர்கிட்ட வராங்க. அதை பார்த்த பரிசேயரும் வேத பாரகரும் அவங்கள பார்த்து முறுமுறுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் பாவிகளை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு சாப்பிடுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. குறை சொல்கிறாங்க அவரை பார்த்து. அதற்கு ஆண்டவர் மறுமொழியாக ஒரு உவமை ஒன்று சொல்கிறாங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு 100 ஆடுகள் இருக்குது. அந்த 100 ஆடுகளில் ஒரு ஆடு காணாமல் போகுது. அப்படி காணாமல் போகும்போது அந்த 99 ஆடுகளையும் அந்த மேய்ப்பன் வனாந்தரத்தில் விட்டுட்டு காணாமல் போன அந்த ஒரு ஆட்டை தேடி அவன் கண்டுபிடிக்கிறான். அப்படி அந்த ஆடை கண்டுபிடிக்கும்போது அவனுக்கு எவ்வளோ சந்தோஷம் அவனுடைய மனசில் இருக்கும். அது மாதிரி தான் மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். எனவே தேவனை விட்டு விலகி இருக்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறவர்கள் மனம் திரும்ப வேண்டும். பெயர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் மனம் திரும்ப வேண்டும். இழப்பு, வியாதி, பிரச்சனையின் நிமித்தமாக பின்மாற்றத்தில் சென்றவர்கள் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவரோடு கூட நடக்காமல் உலக பிரகாரமாக வாழ்கிற மனிதர்கள் மனம் திரும்ப வேண்டும். தேவனை அறிந்தும் கிறிஸ்தவர்களாக இருந்தும் கூட ஜெபிக்காமல், ஆலயத்திற்கு செல்லாமல், வேதத்தை வாசிக்காமல் இருக்கிறவர்கள் மனம் திரும்ப வேண்டும். தேவனை அறியாத ஜனங்கள் தேவனை அறிந்து மனம் திரும்ப வேண்டும். பாவ வாழ்க்கை வாழ்கிறவர்கள் மனம் திரும்ப வேண்டும்.
நீங்கள் உங்களை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் உங்களை என்னென்ன காரியங்கள் உங்களிடம் மனம் திரும்ப வேண்டிய காரியங்கள் இருக்கிறதோ அவற்றை உங்களுக்கு உணர்த்துவார். இனி காலம் தாமதமாகாது. மனம் திரும்பாமல் இருக்கிறவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் பேசினார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. God bless you.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.